ஸ்கந்த புராணம் தொடரும். இந்த ஸ்கந்த புராணமானது ஆறு சம்ஹிதைகளோடும் லட்சம் ஸ்லோகங்களோடும் கூடியது. சிவபெருமானை போற்றும் பத்து புராணங்களும் சாத்வீகங்கள் எனப்படும். உத்தமர்களான அந்தணர்கள் அவற்றை நம்பி மனப்பூர்வமாக கிரகித்துக் கொள்ள வேண்டும். அதில் கூறப்பட்டிருக்கும் அறநெறிகளையும் அவர்கள் நம்பி மனப்பூர்வமாக உணர வேண்டும். சாத்வீக புராணம் ச ஸ்துவகுணத்தையும் வெண்மை நிறத்தையும் துவைத்தத்தையும் கொண்டுள்ளது. இப்புராணம் சுகம், ஞானம் போன்றவற்றின் உட்பொருட்களை கூறி விளக்குகிறது. தவ ஞானிகளுக்கு பிரம்ம சாஸ்திரத்தை உபதேசம் செய்பவரும் தெளிந்த ஸ்படிகம் போன்றவருமான பரமசிவன் எக்காலத்திலும் நித்திரை வசப்படுவதே இல்லை. அதாவது அவர் தம்மை சார்ந்து நிற்கும் பக்தர்களை காப்பதற்காக எப்போதும் விழிப்புடனேயே இருப்பவர். அப்பெருமாளை வேதியர்களின் தலைவன் என்று வேதாகமங்கள் குறிப்பிடுகின்றன. பத்து சைவ புராணங்களிலும் அந்தணர்களை பற்றிய கதைகளே நிறைந்திருக்கின்றன. இம்சை போன்ற குற்றங்குறைகள் இப்புராணங்களில் இல்லை. தவசீலர்களே வைஷ்ணவத்தை தழுவிய நான்கு புராணங்களும் தாமசம் என்று கூறப்படும் சத்திரிய தர்மங்களை பற்றிய விவரங்கள் அவற்றில் கூறப்பட்டிருக்கின்றன. அப்புராணங்களுக்கு மகாவிஷ்ணு அதிபதியான தெய்வம் ஆவார். அவற்றின் தன்மைகள் என்னவென்றால் அவை கருமை நிறம் வாய்ந்ததும் அலட்சியமாக இருப்பதும் கபடமான தந்திர செயல்களிலும் சாமர்த்தியம் வாய்ந்ததுமான உட்பொருளை பற்றி எடுத்து கூறும் அத்தகைய தாமச புராணங்களில் பெருமயக்கம், உறக்கம், சோம்பல் ஆகிய குணங்களை கொண்டவை. அப்புராணங்களின் தெய்வமான மகாவிஷ்ணுவானவர் கருமை நிறம் வாய்ந்தவர் என்றும் ஆதிசேஷனின் மீது சயனித்திருப்பவர் என்றும் பக்த கோடிகளை மயங்கச் செய்கிறவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் சத்திரியர்களின் தர்மங்கள் அந்தணர்களால் கூறப்பட்டுள்ளன. நான்முகனை கடவுளாக போற்றும் பிரம்ம புராணமும் பத்ம புராணமும் ராஜசம் எனப்படும் வைசீ வைசியர்களால் வணங்கத்தக்கவை. அந்த ரஜோகுணம் எனப்படுவது துக்கத்திற்கு இருப்பிடமானதும் சிவப்பு வர்ணத்துடனும் சஞ்சல சுபாவம் கொண்டதும் ஆகும். அக்னியை போற்றும் அக்னி புராணமும் சூரியனை போற்றும் பிரம்ம கைவர்த்த புராணமும் சாத்வீகம், தாமசம், ராஜசம் என்னும் முக்குணங்களையும் கொண்டதாகும். ஆகையால் அந்தணோத்தமர்களுக்கு பரமேஸ்வரனை போற்றி உயர்த்தும் சைவ புராணங்களே நலம் பயப்பனவாகும். இச்சைவ புராணங்களுக்குள் ஸ்கந்த புராணமே உன்னதமாகும். அதுவே சுகம் தருவது. அதில் வேதங்கள் அனைத்தின் சாரங்களும் தெ தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றன. அதில் ஐம்பது கண்டங்கள் அடங்கியுள்ளன. அது ஆறு சம்ஹிதைகளை கொண்டது. முதலாவது சனத்குமார சம்ஹிதை, இரண்டாவது சூத சம்ஹிதை, மூன்றாவது பிரம்ம சகிதை சம்ஹிதை, நான்காவது விஷ்ணு சம்ஹிதை, ஐந்தாவது ச சம் சங்கர சம்ஹிதை, ஆறாவது சௌர சம்ஹிதை. முதலாவதான சனத்குமார சம்ஹிதையில் ஐம்பத்தைந்தாயிரம் ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளன. சூதக சம்ஹிதையில் ஆறாயிரம் ஸ்லோகங்களும், பிரம்ம சம்ஹிதையில் மூவாயிரம் ஸ்லோகங்களும், விஷ்ணு சம்ஹிதையில் ஐயாயிரம் ஸ்லோகங்களும், சங்கர சம்ஹிதையில் முப்பதாயிரம் ஸ்லோகங்களும் பன்னெண்டு கண்டங்களும் அடங்கியிருக்கின்றன. ஆறாவதாகிய சௌர சம்ஹிதை இல் ஆயிரம் ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளன. மகரிஷிகளே, லட்சம் ஸ்லோகங்களும் ஐம்பது கண்டங்களும் நிறைந்ததுமான ஸ்கந்த புராணத்தை நான் இப்போது உங்களுக்கு கூறப்போகிறேன். அப்புராணத்தில் வேதத்திற்கு இணையான சங்கர சம்ஹிதை விவரிக்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரம் ஸ்லோகங்களால் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. முதலில் சிவரகசிய காண்டத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த காண்டம் பதிமூணாயிரம் ஸ்லோகங்களும் ஏழு காண்டங்களும் கொண்டது. முதலாவது சம்பவ காண்டம், இரண்டாவது ஆசுர காண்டம், மூன்றாவது வீர மகேந்திர காண்டம், நான்கு வந்து யுத்த காண்டம், ஐந்து தேவ காண்டம், ஆறு தக்ஷ காண்டம், ஏழு உபதேச காண்டம். இந்த ஏழு காண்டங்களிலும் முருகப்பெருமானின் சரிதங்களே அடங்கியிருக்கின்றன. முதல் காண்டமாகிய சம்பவ காண்டத்தில் கதிர்வேலவனின் வீர தீர பராக்கிரமங்களை பற்றி வியாச முனிவர் வெகு தெளிவாக காட்டியிருக்கிறார். இந்த புண்ணிய புராணம் தேவர்களின் மனக்கவலையை நீக்கி அறியாமையையும் அகற்றும் தன்மை வாய்ந்தது. வீரத்தை விரித்திருக்கும் வேலவனின் இந்த புராணம் செவிகளுக்கு தேன்போல் இனிமையூட்டும். இந்த புராணத்தை நாள்தோறும் நம்பிக்கையோடும் பக்தி பெருக்கோடும் போற்றி வரும் அன்பர்கள் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்தமயமான வாழ்க்கையை நடத்தி வருவார்கள். ஹர ஹர மகாதேவா அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. இந்த ஸ்கந்த புராணத்தை தினமும் கேட்டு வாருங்கள். ஸ்கந்த புராணத்தை முழுவதுமாக இங்கு படித்து கூறப்படுகிறது. முருகனை பற்றி அனைத்து விடயங்களும் இங்கு வரும். ஓம் muruga, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த muruga, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சனனே, என் நாவிலும் வாக்கிலும் நின்று காக்க ஸ்வாகா. ஓம் muruga, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த muruga, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சனனே, என் நாவிலும் வாக்கிலும் நின்று காக்க ஓம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. ஓம் muruga, ஓம் muruga, ஓம் muruga, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த muruga, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் நாவிலும் வாக்கிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதை வந்து தினமும் கூறினால் நம் வாக்கு சுத்தமாக இருக்கும். ஸ்கந்த புராணத்தில் நாளை வருவது பார்வதி பிறந்த கதை. பார்வதி பிறந்த கதை. இதை கண்டிப்பாக கேட்டு அனைவருக்கும் நீங்கள் பகிருங்கள். நன்றி. வாங்க சாய் செவன் எயிட் சிக்ஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஸ்ரீராம ஜெயம் எழுதிய பலன் உங்களுக்கு உண்டாகும்.